நம்ம கடன் வாங்கினாலும் மற்றவர்களை துன்பப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய நபர்களாகத்தான் நாம் இந்த தனுராசிக்காரர்களை பார்த்தால், இவர்களுடைய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இது நாள் வரை ஆறாம் வீட்டில் போய் அமர்ந்தது மட்டுமல்லாமல் கோச்சாரத்தில் இவர்களுக்கு நாலாம் வீட்டில் இவர்களுக்கு ராகு பகவான் வந்து அமர்ந்தது. இப்போ தனுர் ராசிக்கு கோச்சாரத்தில் குரு பார்வை வரவிருப்பது, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது அனைவருக்குமே நன்றாக தெரியும். இதில் இவர்களுக்கு இன்னொரு விஷயம் என்றால் அந்த ராகுவை குரு பார்க்கிறார். பொதுவாகவே மூணாம் இடத்தில் ராகு பகவான் நமக்கு நிறைய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன் அப்படின்னா, ஹாய் எவ்ரி ஒன், ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு நான்கு நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் ஒழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். தனுராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரைக்கும் எப்பொழுதுமே ரொம்பவும் பர்ஃபெக்ஷனாக, ஒரு தலைவனாக, சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய நபர்களாக, யாருக்காவது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவர் வந்து நம்மகிட்ட கேட்குற அளவுக்கு வைத்து கொள்ளாமல் அவர் வருவதற்கு முன்பாகவே அவருக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து வைக்கக்கூடிய நபர்களாக, நம்ம கடன் வாங்கினாலும் மற்றவர்களை துன்பப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய நபர்களாகத்தான் நாம் இந்த தனுராசிக்காரர்களை பார்க்க முடியும். ஆனால் இவர்களுடைய ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இது நாள் வரை ஆறாம் வீட்டில் போய் அமர்ந்தது மட்டுமல்லாமல் கோச்சாரத்தில் இவர்களுக்கு நாலாம் வீட்டில் இவர்களுக்கு ராகு பகவான் வந்து அமர்ந்தது என்பது சுத்தமாக தூக்கம் இழந்து ஏதோ நிறைய தண்டனைகளை அனுபவித்தது போன்ற ஒரு சூழ்நிலையை தனுர் ராசிக்கு ஏற்படுத்தியது. நிறைய கடன் பிரச்சனை, ஆறாம் இடம்ங்கிறது நோய், வம்பு, வழக்கு, எதிரி, கோர்ட்டு கேஸு, அதாவது நாமெல்லாம் இந்த பிரச்சனைக்குள்ளாரையே போகக்கூடாது, ஒரு சாம்பிளுக்கு கூட இதை பற்றி யோசிக்க கூடாதுன்னு நினைத்த நபர்களுக்கெல்லாம் ஃபினான்ஷியல் கிரைசிஸு, அதன் மூலமாக நிறையா பேர் வந்து பேமெண்ட் கேட்டது, ஃபோனை எடுத்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை, வீட்டில் இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் தனுராசிக்காரர்கள் சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு ஃபோனை நம்ம ஏரோப்ளேன் மோடில் போட்டால் என்ன ஆகும்? டோட்டலாக எல்லாமே ஆஃப் ஆகிடும். அதுபோல் டோட்டலாகவே ஆஃப் ஆகிவிட்ட சூழ்நிலை. இதனால் குடும்பத்தில் பிரிவினை, குடும்பமே இனி பிரிந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ தனுராசிக்கு கோச்சாரத்தில் குரு பார்வை வரவிருப்பது, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது அனைவருக்குமே நன்றாக தெரியும். இதில் இவர்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, குரு தனது சொந்த வீட்டை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. இனி இப்படி ஒரு நிலைமை வருவதற்கு இவர்களுக்கு பன்னெண்டு வருடங்கள் ஆகும். அது கோச்சாரத்தில். மூணாம் இடத்தில் இருந்த சனி பகவான் வெற்றி ஸ்தானத்துல தானே சார் இருந்தார், அவர் ஏன் எங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கவில்லை அப்படின்னா, இந்த சனி என்ற கிரகம் மந்தன், அப்போ அவர் கொஞ்சம் ஸ்லோவாகத்தான் கொடுப்பார். அவர் கொடுத்தது தனுர் ராசிக்கு பத்தவில்லை. இப்போ மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான் வருகிறார். நாலாம் இடத்தில் சனி பகவான் போய்விட்டாரே, அது அர்த்தாஷ்டம சனிதானே அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் உங்களது சொந்த வீட்டில்தான் சனி பகவான் போய் அமர்ந்திருக்கிறார். அவர் முதலில் அங்கு உங்களது சொந்த நட்சத்திரத்தில் தான் பயணிக்க இருக்கிறார். அவர் கொடுக்குற மைனஸ் வந்து உங்களுக்கு ஒரு மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இங்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான் வருவது என்பது ப்ளஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏனென்றால் அந்த ராகுவை குரு பார்க்கிறார். பொதுவாகவே மூணாம் இடத்தில் ராகு பகவான் நமக்கு நிறைய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த மூணாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், பெயர், புகழ், அந்தஸ்து. அதையும் தவிர இந்த மூணாம் இடம் என்பது நமக்கு இங்கு முதலில் குருவின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் அவர் சஞ்சாரம் செய்வார். நமக்கு அது ராசியாதிபதியின் நட்சத்திரம். மேலும் அந்த நட்சத்திராதிபதி குருவால் அவர் பார்க்கப்படுகிறார். அப்போ நமக்கு நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் அதற்குண்டான அமைப்புகளையும் அவர் ஏற்படுத்தித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் விதி.
அதனால் கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். மூணாம் இடம் காரகத்துவம் பிரகாரம் ஒரு வீடு விற்பது, ரொம்ப நாளாக ஒரு வீட்டை விற்கணும், ஒரு இடத்த விற்கணும், ஒரு நல்ல ப்ராஃபிட் வரணும்னு காத்து கொண்டிருந்த நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கண்டிப்பாக வரும். பிறகு இதே ராகு பகவான் சொந்த நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மல்டிப்ளிகேஷன் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்வதைப் போல் நிறைய வாய்ப்புகள் பெருக்கிக் கொண்டே போகும். பிறகு இதே ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு இங்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் நம்மளது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயதை அனுசரித்து கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் அல்லது ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இந்த பக்கம் ஒன்பதாம் வீட்டுக்கு கேது பகவான் வருகிறார். முதலில் அவர் சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வயதை அனுசரித்து உங்களது தந்தை வர்க்கம் ஏதாவது சின்ன சின்ன உடல்நிலை பாதிப்புகள் வராமல் கொஞ்சம் கவனமாக தேவையான வைத்தியம் அல்லது ஃபிட்னஸ் போன்ற விஷயத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு அதே கேது பகவான் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் என்பவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்தாலும் அவரே லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் ஒரு லக்ஸுரி ஒரு லக்ஸுரியான ஒரு வில்லா வாங்குவது, ஒரு பெரிய ஒரு வீடு வாங்குவது, அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். பிறகு உங்களுக்கு கேது பகவான் சொந்த நட்சத்திரம் மகத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு நல்ல கோயில்களுக்கு போகிறது, திருப்பணிகள் செய்கிறது, இந்த மாதிரி ஒரு ஞானம் பெறக்கூடிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சியில முதல் தரமான ராஜயோகத்தை குரு பயிற்சியிலும் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்களாக இது நாள் வரை ஏதோ ஒரு விதமான தண்டனைகளை அனுபவித்து துக்கத்தை அனுபவித்து எதையோ பறி கொடுத்தது போல் ஒரு ஃபோனையே ஃப்ளைட் மோடில் போட்டது போன்ற நபர்களுக்கு இப்பொழுது அந்த ஃப்ளைட் மோடை விட்டு ஒரு நார்மல் மோடுக்கு வரும் பொழுது எப்படி ஒரு எனர்ஜியும் ஒரு புத்துணர்ச்சியும் வருமோ அதே போல் மிகவும் சுறுசுறுப்பாகவும் நிறைய வாய்ப்புகளை அடைபவர்களாகவும் நிறைய வெற்றிகளை ஈட்டுபவர்களாகவும் இந்த ராகு பயிற்சியும் இந்த கேது பயிற்சியும் இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு அமைகிறது. பரிகாரம்னு வந்துருச்சுன்னா சனிக்கிழமைகளில் நீங்கள் நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, மகான்கள் வழிபாடு செய்வது, ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த கேதுஸ்தலம் கீழப்பெரும்பள்ளம் சென்று யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் செய்வது. ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கு நீங்கள் வந்து அன்னதானம், வஸ்திரதானம், பாதுகா தானம் அப்படின்னா செப்பல் தானம் செய்வது. வாழ்வில் நலிந்த நபர்களுக்கு, அதாவது வயதில் மூத்த நபர்கள், வாழ்வை துளைத்த நபர்களுக்கு உங்களால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்வது. துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது என்பது உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தும். இந்த ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியின் மூலம் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்கள் தனுர்ராசிக்காரர்களும் வருகிறார்கள். நாலாம் பாவத்தில் சனி பகவான் என்பவர் மைனஸ் தேர்ட்டி பர்சன்டாக வந்தாலும் இந்த பக்கம் பிளஸ் எயிட்டியாக வருவதனால் net result will be plus fifty. நிறைய வாய்ப்புகள் வரும். கடன் தீரும், பகை விலகும், நோய் தீரும், வம்பு வழக்கு அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாகவும் உங்களது வெற்றிக்கு ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த கிரக நிலைகள் கோச்சாரத்தில் அமைகிறது. இந்த வாய்ப்பை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.